குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. இந்த பதிவில் நாம் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பொது பலன்கள், அதாவது இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வருடம் முழுமைக்குமான பொது பலன்களை மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்காக இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கிறோம். நேயர்களே, இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்த ஆண்டு பலன்கள் அப்படின்றது வந்துட்டு வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு மற்றும் கேதுவை பொறுத்து தான் அமையும். ஏன் வருஷ பலன்கள் சொல்லும்போது முக்கியமான கிரகங்களுடைய அமைப்பு மட்டும்தான் எடுத்துக்க முடியும். அந்த அடிப்படையில் மீனராசி லக்ன நேயர்களுக்கு இன்றைய பதிவில் நாம் பொது பலன்கள் காணும்போது இந்த 4 கிரகங்களுடைய இருக்கை மற்றும் பெயர்ச்சி அமைப்புகளை பார்க்கலாம். இவர்களுடைய கிரக நிலை அப்படின்றது எப்படின்னா, இந்த ஆண்டின் தொடக்கம், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி உங்களுடைய ராசியான மீனத்தில் ராகு பகவானும், இரண்டாம் இடமான மேஷத்தில் குரு பகவான், வக்ர நிலையில் இருந்த குரு இந்த 1ஆம் தேதி, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ நேரான நிலையில் குரு பகவானும், ஏழாம் இடமான கன்னியில் கேது பகவானும், அதே போல 12ஆம் இடமான கும்பத்தில் சனீஸ்வர பகவானும் இருக்காங்க. நேயர்களே, இந்த கோச்சார அமைப்பானது நமக்கு என்னத்தை காட்டி கொடுக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, லக்னம், அதாவது 1ஆம் இடம் சொல்லக்கூடிய லக்னமோ அல்லது ராசியோ, உங்களுக்கு வந்து மீன ராசியாக இருந்தால் 1ஆம் இடம் ராசி, மீன லக்னமாக இருந்தால் 1ஆம் இடம் லக்னம். ஏன்னா இது லக்னத்துக்கு ராசிக்கு ரெண்டுக்கும் பொருந்தும். சரி, 1ஆம் இடம் இரண்டு பாவகிரகங்கள் சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவினுடைய இடையில சிக்கிட்டு இருக்கு. இதற்கு வந்து பாவகர்த்தரி யோகம்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ நல்லது இல்லையே சார், கெடுதலாச்சு அப்படின்னா, ஆமாம், சற்று கெடுதலான விஷயம்தான். ஆனால் இதில் இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் கேது இருந்ததை விட 1ஆம் இடத்தில் ராகுவும் 7ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கிறது கொஞ்சம் பெட்டர் தான். என்ன காரணத்தினால அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, 1ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது என்ன ஆகுனா, பல காலமாக உங்களை பற்றி கவனிக்காமல் இருந்திருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய நன்மை என்ன, உங்களுடைய லாபம் என்ன, உங்களுக்கு எதுன்னு, இந்த மாதிரி உங்களுக்குன்னு நீங்கள் யோசிக்காமல் மற்றவர்களுக்குன்னு நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது உங்களை நோக்கி அந்த பார்வை சற்று அதிகரிக்கும். அதாவது நான் வந்து என்ன கரெக்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், என்னோடய ஹேர் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணும், எனக்கு நல்ல உடம்புக்கு சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்ணும், எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மற்றவர்கள் இப்போ நான் வந்து சம்பாரித்து கொடுத்தேன் இல்லை அல்லது நான் வந்து பார்த்துக்கிட்டேன், ஆனால் இப்போ வந்து அவங்க யாருமே என்ன பார்த்துக்கல அப்படின்னு ஒரு சூழல் வந்து இனிமேல் நான் என்ன பார்த்துக்கணும், அந்த மாதிரி தன்னை நோக்கிய உள்நோக்கிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த ராகுவால் ஏற்படும். இது ஒரு வகையில் நல்லதுங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் மீனராசினியர்கள் குடும்பஸ்தர்கள், குடும்பத்தை விட்டு தனியாக பிரிஞ்சிருக்கிற ஆட்கள் கிடையாது. குடும்பத்துக்காக பெருமளவு தன்னை மாற்றிக்கக்கூடியவங்க தான். சில நேரங்கள் என்ன ஆகுனா, அவர்களுடைய எண்ணங்களை சரியாக வெளிப்படுத்தாமல், அவர்களுடைய செயல்பாடுகளை மற்றவர்களை சரியாக புரிஞ்சுக்காம ஒரு அப்படியே ஒரு கனவு நிலையில இருந்து சில நேரங்களில் சில விஷயங்கள் அவங்களுக்கே தெரியாமல் தப்பு பண்ணிடுவாங்க. ஸோ அவர்களையே அறியாமல் அது தப்பாக போயிடும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அது குடும்பமும் சரி, தொழிலும் சரி, பண வரவு, பொது வாழ்க்கை எல்லாத்துலேயும். ஏன்னா மீனம்ன்றது ஒரு வகையில் ஒரு சற்று தனித்துவமான கிரகம், சற்று ஐசோலேட் பண்ணிக்கக்கூடிய கிரகம். மீனத்தில் இருக்கவங்க ரொம்ப அடாவடி தடாலடி இதெல்லாம் இல்லை, கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர் பீப்புள், ரொம்ப அக்ரெசிவான ஆட்கள் கிடையாது. அதே மாதிரி மற்றவர்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். ஆனால் என்ன, சில நேரங்களில் அவர்களுடைய நெருங்கிய சொந்தங்களை கவனிக்க மறந்துடுவாங்க. தூரமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது செய்வாங்க, பக்கத்தில் இருக்கவங்கள கவனிக்காம விட்டுருவாங்க. இதுதான் மீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது இந்த ஃபிலாசபர்ஸ், இந்த மிகப்பெரிய தத்துவ ஞானிகள் எப்படி எங்கேயோ இருக்கிற தத்துவத்தை உட்காந்து யோசிச்சு புத்தகமாக எழுதி போடுவாங்க, ஆனால் வீட்டில் சாப்பாடு இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி அமைப்புகள். பாரதியார் எப்படி பராசக்திக்கெல்லாம் பாட்டு எழுதினாரு, சொல்லடி சிவசக்தி அப்படின்னு. ஆனால் தன்னுடைய வீட்டில் அந்த அம்மா வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அரிசி போய் கடனை வாங்கிட்டு வந்து அந்த அரிசியை தூக்கி காக்கா குருவிக்கு போட்டு காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொன்னவர். இந்த மாதிரி ஒரு உயர்ந்த நோக்கத்தை பெரிய லெவலில் யோசிச்சுக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களை கோட்டை விட்டுறவங்க தான் மீனராசிக்காரங்க. அப்போ அந்த மாதிரியான அமைப்பில் 2-8 ராகு கேது கடந்த ஆண்டுகளில் குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்திருச்சு. குடுக்கல் வாங்கல பணம் கொடுத்த இடத்துல நிறைய சிக்கிட்டீங்க, புரியுதுங்களா? அப்போ இந்த வருடங்களில் அந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வருவீங்க. குடுக்கல் வாங்கல், பணம் கொடுத்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது, குடும்ப வாழ்க்கையில் புயல் வீசி ஓஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலைஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 2024 ஏற்படும். புரிஞ்சுதுங்களா? கணவன் மனைவிக்குள்ள இருக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் முதல்ல இருந்த மாதிரி இப்போ இருக்காது. ஆனால் இப்போது சுமூகமாக ஆயிடுமான்னு கேட்டால் கிடையாது. ரொம்ப ஹாப்பியாக இதாகிடுமா, எல்லாம் ஒத்து போய் நல்லா ஆயிடுமா அப்படி இல்லை. சில நேரங்களில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சில சாக்ரிஃபைஸ் செய்ய வேண்டி வந்துடும். நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மீனராசிக்காரங்க. இல்லது சில நேரங்களில் இவ்வளோ நாளாக நான் செய்யலை, இதுக்கு மேலே இதெல்லாம் மாற்றிக்கிட்டு நான் செய்யணும், எனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அந்த மாதிரி இடங்களுக்கு வரணும். உங்களுடைய இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டிய, கொஞ்சமாவது மாற்றிக்க வேண்டிய சூழல் இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏழில் இருக்க கேது அதை வந்து ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருவார். புரியுதுங்களா? இதுதான் நிலைமை. அப்போ இந்த அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல உங்களுடைய இந்த கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்க போகுது. இது தனியாக ராகு கேது சனி பயிற்சி குரு பயிற்சி இதெல்லாம் நம்ம போடுவோம். அதெல்லாம் அடுத்தடுத்து போடும்போது இன்னும் விரிவாக பேசுவோம். பட் ஆண்டு பலன்கள் வரிசையில் நம்ம எல்லா கிரக நிலைகளுக்கும் பொதுவான அமைப்புகளை பார்ப்போம். சரி, ராசிக்கு ராகு வந்தால் என்ன சொன்னேன், தங்களை நோக்கிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதிகமாக நடக்கும். உங்களை அழகுபடுத்திக்கிறது, உங்களுடைய கவனம் எண்ணங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்கிட்ட என்ன தப்பு இருந்துச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படியே யோசிப்பாங்க. அதுவும் நடக்கும்.
உள்நோக்கிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் லக்ன ராகு. சிலருக்கு ரொம்ப அதிகமான வளர்ச்சி அப்படின்ற விஷயங்கள் ஆசைப்பட்டு அதிகமாக ஸ்டெப்ஸ் எடுத்து நிறைய பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய இது பண்ணணும், இந்த மாதிரியும் போவாங்க. புரியுதுங்களா? ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தனியாக பண்ணுறது நல்லது. கூட்டு சேர்ந்து பண்ணுறது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது. புரியுதுங்களா? ஏன்னா 7ல் கேது இருக்கும்போது பார்ட்னரால் தொல்லைகள் ஏற்படும். சரி, 7ஆம் இடத்துல கேது வரும்போது நான் சொன்னேன், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்ந்தாலும் இன்னும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும் இந்த வருடத்தின் பிற்பகுதியில். சரிங்களா? சரி, இதை தவிர குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் குரு 2ஆம் இடத்தில் மே மாதம் முதல் வாரம் வரைக்கும் இருக்கார். ஸோ பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார வரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் இவர் 3ஆம் இடத்திற்கு மே மாதத்துக்கு பின்னாடி போறார் இல்லைங்களா? அப்போது சற்று அந்த பொருளாதார வளர்ச்சின்ற அந்த விஷயம் அப்படியே ஸ்டேபிளாக இருந்தாலும் புதுசாக ஒரு பெரிய லெவலில் ப்ராஜெக்ட், பணம் வர்றது, ரெவன்யூ டபுள் ஆகிறது, இன்கம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. அப்போ என்ன ஆகணும், அந்த 3வது இடத்திற்கு குரு வரும்போது உங்களுடைய வருமான நிலைகளை, உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்களில், பணம் சார்ந்த விஷயங்களில் கரெக்டாக இருந்துக்கணும். அதிக செலவு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி அதிகமான பிரச்சனைகளுக்குள்ளே போய் சிக்கக்கூடாது. புரிஞ்சதுங்களா? ஸோ இதுதான் நிலைமை. இப்போது அதே போல் இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்கு. அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு போகும்போது பல புதிய முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். பல விஷயங்களில் புது கான்டாக்ட் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுலேயும் குறிப்பாக ஆன்மீக சம்பந்தமான கான்டாக்ட் ஏற்படுத்தி கொடுப்பார். புரியுங்களா? சிலருக்கு ஒரு குருமார்கள், டீச்சர்ஸ் அல்லது ஐடியா கொடுக்குற மென்டோர், சீனியர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து ஐடியா, அட்வைஸ் நிறைய கிடைக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய விரேச்சனி சற்று செலவினங்கள் அதிகமாக தாங்க இருக்கும். செலவு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்திற்கான சுப செலவுகளாக, எதிர்கால திட்டமிடுதலுக்கான செலவுகளாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் இருக்கக்கூடிய சாமர்த்தியம். புரியுதுங்களா? சரி, சனீஸ்வரன் கரெக்டாக ஜூன் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15 வரைக்கும் வக்ர நிலைக்கு போயிடுறாரு. வக்ர நிலைக்கு போகிற சனி என்ன பண்ணுவார்னா, 12ஆம் இடத்துல தூர தேசங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது, long distance journey, foreign travel, வேற்று மொழி மதம் பேசக்கூடிய நபர்களோடு கான்டாக்டு, தொழில் விஷயமா செலவினங்கள் கொஞ்சம் எதிர்பாரா திடீர் செலவுகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை அதிகப்படுத்துவார். புரியுதுங்களா? மற்றபடி சகோதரர்களால் நன்மை இந்த ஆண்டு முழுக்க இருக்கு, கவலைப்பட தேவையில்லை.
மூன்றாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு தன்னுடைய பார்வை செலுத்துவது மிகச்சிறப்பு. அதாவது இரண்டாம் இடமான தனஸ்தானம் நான் சொல்றேன்னா இரண்டாம் இடத்திற்கு குருவின் பார்வை இல்லை, ஆனால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை வருது. அது ஒரு பணவரஸ்தானம், புரியுதுங்களா? அப்போ என்ன ஆகும், அந்த 11ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை வரும்போது அந்த பொருளாதார வளர்ச்சின்றது அதிகரிக்கும். புரியுதுங்களா? கையில் காசு புழங்கும். காசு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொன்னேன், ஆனால் காசு வராதுன்னு சொல்ல, காசு வரும், ஆனால் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கை தேவை, இவ்வளவுதான். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தை சனி தன்னுடைய பார்வையால் பார்க்கும்போது கடன் குறையும், நோய் குறையும், எதிரிகள் அழிவார்கள். சரிங்களா? புதிய எதிரிகள் உருவானா கூட அவங்க அதே மாதிரி போயிடுவாங்க, காணா போயிடுவாங்க. அதனால பயப்பட தேவையில்லை, கவலைப்படாதீங்க. மற்றபடி பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் ஒன்றும் மீனராசி நேயர்களுக்கு இல்லை. இந்த பாவகர்த்தரி யோகம் இருக்கிறதுனால சில நேரங்களில் குடும்பத்தை விட்டு வேலை விஷயமாகவோ அல்லது வேற ஏதாவது காரணத்துக்காகவோ இடமாற்றம் செய்து தனியாக ஒரு வாரத்தில் 5 நாள் வெளில, 2 நாள் திரும்பி ஊருக்கு வரேன், இந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் சில மீனராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களா இருந்தால் மீனராசியாக இருந்தால் ஹாஸ்டல் போயிடுங்க, அது ரொம்ப சிறப்பு. அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூட ரூம் எடுத்து காலேஜ் பக்கத்தில் ஸ்கூல் பக்கத்தில் தங்கிக்கிறது நல்லது. ஓகேங்களா? போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகிட்டு இருக்கீங்களா? வேற ஊருக்கு போய் படிங்க. உங்கள் ஊர்லேயே உங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு படிக்காதீங்க, தூங்கி போயிடுவீங்க, படிப்பு ஏறாது. ஏன்னா 2 பாவகிரகங்களுக்கு நடுவில் ராசி லக்னமும் வருது, சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்தும். புரியுதுங்களா? இதுதான். ஸோ இந்த விஷயங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா போதும். மற்றபடி கல்வி, தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், முக்கியமான நபர்களுடைய கான்டாக்டு, பொது வெளியில் உங்களை பற்றின செல்வாக்கு, குடும்பத்தில் இருந்த அசுப நிகழ்வுகள் மாறி சுப நிகழ்வுகள் வருது, கணவன் மனைவி இடையே அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைஞ்சு ஓரளவுக்கு சுமூக நிலை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஏற்படும். ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ போன்ற துறைகளில் நல்ல வளர்ச்சி எட்டும். புரிஞ்சுதுங்களா? காதல் கைகூடும். திருமண அமைப்புகளுக்கு சற்று இந்த காலகட்டம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதனால் பொறுமையாக இருங்க. திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யலாம், பட் இந்த வருடம் பொறுமையாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹாஃபில், அதாவது மே மாதத்துக்கு பிறகு செஞ்சே ஆகணும், வேறு வழியே இல்லைன்னா மே மாதத்துக்கு பிறகு செய்யுங்க, டிசம்பர் வரைக்கும். சரிங்களா? ஏன்னா அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டாம். ஏன்னா இப்போ குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு இல்லை. அதான். அதே போல் அரசு உயர் பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் புள்ளிகள், உங்கள் எல்லாருக்குமே அப்படியே ஆவரேஜாக போகுங்க.
முக்கியமான இடங்களில் பல மக்களை நேரில் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி சூழல் வரும்போது சற்று பேசுகிற விதங்களை, பேசுகிற வார்த்தைகளை கவனமாக பேசணும். ஓகேங்களா? சில நேரங்களில் அடிக்கடி நமக்கு எல்லாம் ஏமாத்துறாங்க நம்மளை, நமக்கு யாரும் துணை இல்லை, நம்ம தனி ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கவலைப்படாதீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்படி ஒன்றும் பெரிய அளவு கடவுள் கைவிட்டுற மாட்டார். ஏன்னா மீனம் ஆசீர்வதிக்கப்பட்ட ராசி, இயற்கையாகவே மோட்சஸ்தானம் மீனம். சரிங்களா? ஸோ அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. பாரம்பரிய தொழில்களில் தொழில் பண்ணக்கூடிய விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், ஆசாரி தொழில், மரம் ஏறுதல், மீன் பிடித்தல், தச்சு தொழில், இந்த மாதிரி சிகை அலங்காரம் போன்ற இந்த துறைகள்லாம் வந்துட்டு நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா தொழில் நல்லா போகும். ஆனால் கொஞ்சம் தொழில் விஷயமாவோ அல்லது வெளியூரில் போய் கடை வச்சு தொழில் பண்ணுறது அல்லது வெளியூர் போயிட்டு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் சற்று அலைச்சலை தொழிலில் கொடுக்கும். சரிங்களா? சில நபர்களுக்கு இடமாற்றம் அல்லது வேலை வாய்ப்புல வேலை மாற்றமும் ஏற்படும். வேலை மாற்றத்தோடு சேர்ந்து இடமாற்றம் ஏற்படலாம். சரிங்களா? அது கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியை கூப்பிட்டு போக முடியாது, தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்துருங்க. இருந்தாலும் நல்ல சேலரி கிடைக்குதுன்னா போயிடுங்க. ஏன்னா இந்த டைமில் அப்படி இருக்கிறது நல்லது தான். மற்றபடி வெளிநாடு வாய்ப்புகளுக்கான அமைப்புகள் நிச்சயமாக இருக்குது. கவலைப்படாதீங்க, தைரியமாக போங்க. வெளிநாடுலாம் போகலாம். சிறப்பான ஒரு அமைப்பு தான், ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. நல்லா இருக்குது. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரங்கநாதரை வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? அதே போல் காமதேனு வழிபாடு மிகச்சிறப்பு. புரியுதுங்களா? சனிக்கிழமைகளில் முடிந்த அளவுக்கு யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம்னா சாப்பாடு வாங்கிட்டு போய் நீங்களே உங்கள் கையில் கொடுத்து அவங்க சாப்பிட்றத பாருங்கள். பசி எடுக்கிறவங்களுக்கு கொடுங்க. கோயிலில் பெரிய கோயில் வாசலில் இருக்க பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க போய் கடையில் கொடுத்துட்டு பாதி ரேட்டுக்கு காசு வாங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு பிஸ்னஸ். ஸோ கோயில் வாசலில் பிச்சை, அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார், கோயில் வாசலில் பிச்சை எடுப்பவனுக்கு சாப்பாட்டுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ கவலையே கிடையாது. அதுதான் நிலைமை. ஏன்னா அவன் எனக்கு சாப்பாடு தேவை, கோயில் வாசலுக்கு போனால் கிடைக்கும்னு தெரிஞ்சு பிளான் பண்ணி தான் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. புரியுதா? தான் என்ன செய்யறதுனே தெரியாமல் இனம் போன போக்கில் ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? மொட்டை வெயிலில் செருப்பே இல்லாமல் போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுங்க, ரொம்ப புண்ணியம். வாயிலா பிராணிகளுக்கு உதவி செய்கிறது ரொம்ப சிறப்புங்க, நன்மை. புரிஞ்சுதுங்களா? மொத்தத்தில் இந்த வருடம் ஒரு ஆவரேஜான வருடங்க, கவலைப்படாதீங்க. ஒரு 65% 65% நன்மை நடக்கும். சரிங்களா? 35% சில பல ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இந்த வருடத்தில் நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய நிறங்கள் மஞ்சள் மற்றும் சந்தன நிறம். அனுகூலமான திசைகள் உங்களுக்கு வடக்கு மற்றும் வடகிழக்கு. எண்கள் பார்த்துட்டிங்கன்னா 3 மற்றும் 12 மற்றும் 21வது எண்களை பயன்படுத்தலாம். இந்த நாட்களில் நல்லது செய்யுங்க. இந்த நாட்களில் நல்ல விஷயங்களுக்கு முயற்சிகள் செய்யலாம்.
சரி நேயர்களே, ஸோ இந்த பலன்களை இப்போ நான் சொன்ன பரிகாரங்களை முழுமையாக கவனித்து பயன்படுத்தி பயன்பெறுங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பொருந்தி இருந்தால் கமெண்ட்டில் என்ன விஷயம் பொருந்தி இருந்தது, எது உங்களுக்கு செட் ஆச்சுன்றதை போடுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் கமெண்ட்டில் எழுதுங்க, நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு ஜனன ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது வெரிஃபை பண்ணணும் ஜாதகம் கரெக்டானாலோ, அல்லது பொருத்தம் பார்க்கணுன்னாலும், இந்த மாதிரி ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணுனாலும் ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். அதே போல் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.